அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஃபன் காம்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சுட சுட அரிசி உப்புமா, அதுக்கு சைட் டிஷ்க்கு வெறும் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான சைட் டிஷ். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து 3 டம்ளர் பச்சரிசி அதை வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் வந்து கொட்டி லேசாக வந்து இது மேலே தண்ணியை தெளிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பிசிறி வச்சுருக்கோம். அதுவுமே தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுது. இந்த மாதிரி பிசிறி வைக்கிறது மூலமாக இதை வந்து நம்ம இப்போது ரவையை வந்து அரைப்போம். அரைக்கும் போது இது வந்து யூனிஃபார்மாக நல்லா ரவை வந்து யூனிஃபார்மாக அரைப்பட்டு வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி தெளித்து பிசிறி வைக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட்டில் 3 டம்ளர் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பிசிறின அரிசியை வந்து நல்ல ஒரு பெரிய மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரவையாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சின்ன ரவையாக வந்து நம்ம இதை உடச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சலிக்கிறது மூலமாக இந்த மாதிரி அந்த ரவை மட்டும் தனியாக வந்துடும், அந்த மாவெல்லாம் வந்து கீழே விழுந்துடும். அதனால் இப்போ இதை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துப்போம். சல்லடையில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சலிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நம்ம சலிக்கும் போது அடியில் வந்து அந்த மாவு மட்டும் அப்படியே கீழே விழுந்துடும், மேலே வந்து அந்த ரவை மட்டும் இருக்கும். அதை வச்சு நம்ம உப்புமா பண்ணும்போது உப்புமா வந்து நல்லா பொல பொலன்னு வரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவெல்லாம் கீழே தங்கி மேலே பாருங்கள் இந்த ரவை மட்டும் வந்திருக்கு. எல்லாமே வந்து யூனிஃபார்மாக அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இதை இப்படி பண்ணி நம்ம உப்புமா பண்ணுறது மூலமாக நல்லா பொல பொலன்னு உப்புமா சூப்பராக வரும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சிட்டோம். அதே மிக்சி ஜார்லேயே வந்து அரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு, 3 டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு சரியாக இருக்கும், உள்ளே சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ இந்த மூணையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மூணையும் வந்து நம்ம அரைச்சாச்சு. இதையும் வந்து நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நம்ம அரைச்ச அந்த அரிசியோட பாருங்கள் இதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். அரைக்க வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு குக்கரில் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து இப்போ வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த எண்ணெயிலே வந்து அந்த வேர்க்கடலையை நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். அதனால் நான் இந்த மாதிரி எண்ணெயில் ஃபஸ்ட்டு வந்து நான் அதை வறுத்து எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போடும் போதே நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை வந்து நல்லா பொரியட்டும். வேர்க்கடலை வந்து நல்லா தாளித்ததுக்கப்புறம் அதில் வந்து 1 ஸ்பூன் கடுகு. பாருங்கள், கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம். ஒரு டம்ளருக்கு வந்து 2.5 டம்ளர் தண்ணி. அப்போ 3 டம்ளருக்கு வந்து 7.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். பாருங்கள், 7.5 டம்ளர் தண்ணியை ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு வந்து நம்ம இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பை சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்தனால இது வந்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கலாம். நல்லா ஒரு அரை மூடி ஃபுல்லாக தேங்காயை இந்த மாதிரி தேங்காய் துருவலை எடுத்து வச்சாச்சு. அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த அரிசி, துவரம்பருப்பு அது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து நல்லா அது கெட்டி தட்டி இல்லாமல் இதை வந்து நம்ம நல்லா அடி ஒட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துப்போம். நல்லா அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொட்டின உடனே டக்குன்னு மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடுது. இந்த மாதிரி நல்லாவே எல்லாமே பைண்டாகி வந்துடும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு ஒரு முக்கால்வாசி பதம் இது வந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு முக்கால்வாசி பதம் நல்லா வெந்துடுத்து. எல்லாமே நல்லா சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து ஒரு முக்கால்வாசி பதம் வந்து வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். விசில் போட்டுடலாம். உப்புமா வந்து அங்கே ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம அதுக்கு ஒரு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், கடாயில் வந்து நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஒரே ஒரு வரமிளகா அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 4 தக்காளியை இந்த மாதிரி நல்லா பியூரியாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த தாளிச்சதோடு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை வந்து நல்லா அலம்பிட்டு பாருங்கள். அதுலேருந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து சாம்பார் பொடி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த சாம்பார் பொடியோட வீடியோ வந்து நம்ம சேனலில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் கரண்டியில் வந்து ஈஸியாக மெஷர்மெண்ட் சொல்லி சாம்பார் பொடி பண்ணியிருக்கோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து தேவைப்படும் போது அந்த லிங்கை செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் இந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போக எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் சரியாக வந்திருக்கு. உப்புமாக்கு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதோட கூட கடைசியாக வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் வெல்லம் அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டிதான். ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் அருமையாக ரெடியாக எடுத்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நினச்சிங்கன்னா தக்காளி மட்டும் இருந்தால் போதும். டக்குன்னு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இந்த ரெசிபியை வந்து பண்ணி முடிச்சிடலாம். ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்செடுத்து அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் ரெடியாக எடுத்து இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, உப்புமா வந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ அப்படியே அடி ஒட்டா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியும் பாருங்கள் சரியான அளவு இருக்குது. நான் சொன்ன மாதிரி நம்ம 3 டம்ளருக்கு 7.5 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான அரிசி உப்புமா அருமையாக ரெடியாக எடுத்து நல்லா சுட சுட அரிசி உப்புமாவும் அதுக்கு நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ்ஷையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லாரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.